Hi dear friends, ஈவதுதான் யாருக்கென்றால் சிவயோகிக்குத்தான் அப்படின்ற ஒரு பழமொழி எந்த மரத்துக்கு பொருந்தும்னு சொல்கிறதோட மகிழ மரத்துக்கு தான் பொருந்தும். ஸோ மகிழ மரம் அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பல சித்தர்கள் வந்து மகிழ மரத்தை வந்து ரொம்ப கட்டி பிடிச்சிட்டு உயிராக வந்து அதோடு இருக்கிறாங்க. இருக்கிறோம் அப்படின்றதுக்கு காரணம், இருப்போம் அப்படின்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மகிழ மரத்தில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணற்ற மருத்துவ பலன்கள் இருக்குது. இலையில் வந்து இலை சாறு எடுத்து நீங்கள் நார்மலாக வந்து வர்ம மருத்துவத்தில் குறிப்பாக போர்க்காலங்களில் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் மகிழ மரம் நட்டிருப்பாங்க. எல்லா வறட்சியும் தாங்கி வளரும். காயம்பட்டவங்களுக்கு வந்து போர் வீரர்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து இப்போ நாட்பட்ட புண்கள் இருக்கும். அந்த புண்களுக்கு வந்து இலை சாறுகளை வந்து பயன்படுத்துவோம். அதோடைய நாள்பட்ட காயங்கள்லையும் ஆற்றக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து மகிழ மரத்தில் இருக்குது. இதோட வேர் பட்டை, இதோட மரத்தோடைய பட்டை.